نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: طعام الاثنين كاف ثلاثة وطعام ثلاثة كاف الأربعة. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு இறை நம்பிக்கையாளர்களுடைய அல்லாஹுத்தால் அமைக்கப்பட்டது ஒரு குடல், இறை மறுப்பாளர்களுக்கு 7 குடல்கள். அது எந்த அளவிற்கு எப்படியெல்லாம் இருப்பது என்பதை பற்றி தான் விளக்கக்கூடிய பாடங்களாக இருக்கின்றது. இறை மறுப்பாளர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறை மறுப்பாளர்கள் 7 குடல்களில் உண்பார், இறை நம்பிக்கையாளர் ஒரே குடலில் உண்பார் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. இது என்னவென்று நாம் பார்க்கக்கூடிய சமயங்களில் பல்வேறு விளக்கங்களை தருகின்றார்கள். முதலாவதாக ஹதீஸ் வல்லுநர்கள் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கங்களை நாம் பார்ப்போம். இறை நம்பிக்கையாளர் ஒரே குடலில் உண்பான், இறை மறுப்பாளர் 7 குடல்களில் உண்பார் என்பது இந்த நபிமொழிக்கு உண்மையான இறை நம்பிக்கையாளர் இறை கட்டளைகளை மதித்து ஹலால் ஹராமுகளை பேணி அனுமதிக்கப்பட்ட உணவு வகைகளை மட்டுமே உண்பார். இறை மறுப்பாளர் தன் மனம் விரும்பும் எதை விரும்பினாலும் விதிவிலக்கே இல்லாமல் புசிப்பான் என்பது ஒருவருடைய விளக்கமாக சொல்கின்றார்கள். இன்னும் சிலர்கள் சொல்கின்றார்கள், அனுமதிக்கப்பட்ட உணவு வகையிலே ஆயினும் உண்மையான இறை நம்பிக்கையாளர் அளவோடு உண்பார். அப்போதுதான் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு அதிகமாக உண்ணாமல் இவர் இருந்து கொண்டிருப்பார். அதிகம் உண்பதால் ஏற்படும் விளைவுகளை தம்மை தடுத்துக் கொள்ளவும் அவருக்கு வசதியாக இருக்கும். இறை மறுப்பாளர் என்று சொல்லக்கூடியவர் நிலை அவ்வாறல்ல. எவ்வளவு வேணாலும் கொண்டுக்கலாம், எப்ப வேணாலும் தூங்கலாம், எப்ப வேணாலும் எந்திரிக்கலாம். அவருக்கு அந்த கால நிர்ணயமோ கால கட்டுப்பாடோ எந்த ஒண்ணுமே இருக்காது என்பதாக விளக்கம் கொடுக்கின்றார்கள். இதெல்லாம் நம்முடைய மார்க்க அறிஞர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கங்களாக இருந்தாலும் 7 குடல்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் பார்க்கும் பொழுது உடல் கூறு ஆய்வு கூறக்கூடியவர்கள் அறிஞர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் சொல்கின்றார்கள் 7 குடல்கள் இருக்கிறது உடலில். இந்த வயிற்றுல ஒரு குடலில் 7 வகையான குடல்கள் இருக்கின்றது. அதில் சிறுகுடல் பெருகுடல் என்பதாக இரண்டாக பிரிப்பார்கள். இந்த 2 வகைகளில் சிறுகுடல்களில் 3 வகையான குடல்கள் இருக்கின்றது. முன் சிறுகுடல், மத்திய நடு சிறுகுடல், கடைசி சிறுகுடல் என்பதாக சிறுகுடல்கள் இந்த 3 தன்மைகளில் இருக்கும். அடுத்து பார்த்தால் பெருங்குடல்களில் 4 வகைகளாக அவர்கள் பிரிக்கின்றார்கள். குடல் வாழ் என்பதாக சொல்வார்கள். இரண்டாவதாக பெருங்குடல், வளைவு பெருங்குடல் என்பதாக இரண்டாவது பெருங்குடலை சொல்வார்கள். மூன்றாவது மலக்குடல் என்பதாகும், குறுக்கு குடல் என்பதாகும். மூன்றாவது மலக்குடல், நான்காவது குறுக்கு குடல் என்பதாக இந்த 4 வகைகளாக பெருங்குடல்களில் பிரிப்பார்கள். அதை வைத்துதான் எந்த பக்கம் செரிமானம் எந்த அளவுக்கு இருக்கின்றது, எது போல இருக்கின்றது. குடல் அகற்றப்பட்டது என்றாலும் கூட மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்றால் இந்த வகையான குடல்களைத்தான் அவர்கள் சரி செய்கின்றார்கள், சப்பழுகின்றார்கள். அதாவது வழிமுறையின்றி வயிறு புடைக்க உண்பான் இறை மறுப்பாளன் என்று சொல்லக்கூடியவன் அவன் வயிறு புடைக்க உண்பான். ஆனால் உண்மையான இறை நம்பிக்கை அவன் அளவுடன் உண்பான் என்பதுதான் இந்த ஹதீஸ்களில் சுருக்கமாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடியது.
வயிற்றை நான்கு வகைகளாக பிரிக்கப்பட்டு, நான்காக பிரிக்கப்பட்டு இரண்டு உணவுக்கும் ஒன்று நீராகவும் மற்றொன்று காற்றாகவும் வைத்திருப்பான் என்பது. அதுதான் ரசூலுல்லாஹி எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க, உணவை நாம் எந்த அளவிற்கு மிச்சப்படுத்தணும், அதாவது பகிர்ந்து சாப்பிடப்பட வேண்டும் என்பதை பற்றி சொல்லும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இருவருடைய உணவு மூவருக்கு போதுமானது, மூன்று நபர்களுடைய உணவு இருவருக்கு போதுமானதாக இருக்கின்றது என்பதாக சொன்னாங்க. நம்ம வீட்டுல ரெண்டு பேருக்கு தான் நம்ம சமையல் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு விருந்தாளி வர்றாங்க, திடீர்னு வர்றாங்கன்னா, ஐயோ இந்த திடீர்னு வந்துட்டாரு, என்ன சமைச்சு வச்சிருக்கோம் கொண்டு ஒண்ணும் இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. வாங்க, இருக்கிறது நம்ம பழக்கத்தை அல்ஹம்துலில்லாஹ் நடந்து சாப்பிடுவோம். உட்கார்ந்து நடந்து அவர்களுக்கும் பரிமாறிவிட்டு நாமும் உண்பது, நிறந்து சாப்பிடக்கூடியது. இது உண்மை விசுவாசிக்கு முஃமினுக்குரிய அடையாளம். அதுதான். யாரை விட்டு போட்டு நம்ம மாத்திரம் சாப்பிட்டு இருக்கா அப்படின்னா இது உண்மை விசுவாசி அல்ல, இவன் முஃமின் அல்ல, இவன் பேர் நாம் கே வாஸ் முசல்மான், பெயரளவில் ஒரு முஸ்லீம். ஏழைகளை ஒதுக்கி தள்ளுகின்றான் என்றால் இவன் பெயரளவில் முஸ்லீம், இவன் உண்மையான முஃமின் அல்ல. இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறியக்கூடிய மற்றொரு ஹதீஸில் பார்த்தால், எந்த உணவு வகையும் ஒருபோதும் குறை சொன்னதில்லை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த உணவையுமே குறை சொன்னதில்லை. ஒரு பொருளை பிடித்தால் அதை உண்பார்கள், பிடிக்காவிட்டால் உண்ணாமல் விட்டு விடுவார்கள் என்பதாக சொன்னார். இன்னைக்கு உண்மையான முஃமின், உண்மையான விசுவாசி யாருன்னா, உன் போய் சாப்பிட்டு வரனா சாப்பிட்டு குறை சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டான். சிலருக்கு பாத்தீங்கன்னா என்னதான் நீங்க டேஸ்டா போட்டாலும் சரி, எவ்வளவுதான் செஞ்சாலும் சரி, எல்லாம் நல்லா இருந்துச்சுங்க, அந்த கறி மாத்திரம் கொஞ்சம் வெந்திருந்தா நல்லா இருக்கும், இல்ல கறி மாத்திரம் கொஞ்சம் இளமா போட்டிருந்தா நல்லா இருந்துங்க, எல்லாம் முத்தலா இருக்கு, பல்ல போய் மாட்டிக்கிருச்சுங்க, இல்ல எல்லாம் செஞ்சாங்க, எல்லாம் வச்சாங்க, லாஸ்ட்ல ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்திருந்தா நல்லா இருக்கும், இல்ல பீடா கொடுத்திருந்தா நல்லா இருக்கும். அவர்கள் செய்ததை அல்ஹம்துலில்லாஹ் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனமில்லாமல் ஏதாவது ஒன்றை குறைகள் பேச வேண்டும் என்பதற்காக இவன் பேசிக் கொண்டிருக்கக்கூடியவன் இவன் உண்மையான முஃமின் அல்ல.
இவன் உண்மையான விசுவாசி அல்ல. இவன் யார்? பெயரளவில் முஸ்லீம். இன்னும் சொல்வதாக இருந்தால் இவனுடைய சூழ்நிலையில் மாறிக்கொண்டே சென்று கொண்டு இருப்பது என்பதை தான் இது மூலியமாக நாம் விளங்க முடிகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக கொண்டு அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.